ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. மனிதர்கள் அவங்கவங்களோட வாழ்க்கையில பிரார்த்தனைகள்ன்றது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். சரி, எதுக்கெல்லாம் பிரார்த்தனைகள் செய்யலாம், எதுக்கெல்லாம் பிரார்த்தனைகள் செய்து அத வரமா பெற்றோம்னா வாழ்வுல முப்பிறவியிலையும் மன அமைதியும் மகிழ்ச்சியோட வாழ்வோம்ன்றதான் சொல்கிறது அபிராமி அந்தாதி. மொத்தம் நூத்தி ஓரு விஷயங்கள் இருக்குங்க. இந்த நூற்றி ஓரு விஷயமும் வரம்னே சொல்லலாம். இந்த நூற்றி ஓரு வரத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் அபிராமி அந்தாதி. அதுல நூற்றி ஓரு பாடல்கள் இருக்கு. ஒரு ஒரு பாடலும் ஒரு ஒரு வரத்தை கொடுக்குது. இந்த அபிராமி அந்தாதி வந்து நம்ம அன்னை அபிராமியோட அருளால அபிராமி பட்டர் அருளியது. அந்த நூற்றி ஓரு வரமும் என்னன்றத இந்த பதிவுல பார்க்கலாம். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. ஞானமும் நல்வித்தையும் பெற, பிரிந்தவர் ஒன்று சேர, குடும்ப கவலையிலிருந்து விடுபட, உயர் பதவிகளை அடைய, மனக்கவலை தீர, மந்திர சித்தி பெற. சித்தினா திறமை. மலையென வரும் துன்பம் பனியென நீங்க, பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட, அனைத்தும் வசமாக, மோட்ச சாதனம் பெற, இல்வாழ்க்கையில் இன்பம் பெற, நெஞ்சம் தியானத்தில் நிலை பெற, வைராகிய நிலை எய்த, தலைமை பெற, பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெற, முக்காலமும் உணரும் திறன் உண்டாக, கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமைய, மரண பயம் நீங்க, பேரின்ப நிலை அடைய, வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக, அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய, இனி பிறவா நெறி அடைய, எப்போதும் மகிழ்ச்சியாய் இருக்க, நோய்கள் விலக, நினைத்த காரியம் நிறைவேற, சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக, மன நோய் அகல, இம்மை மறுமை இன்பங்கள் அடைய. இம்மைனா இந்த பிறவி, மறுமைனா மறுபிறவி. அணிமாதி அஷ்ட சித்திகளை பெற, அட்டமா சித்திகள் என்னும் எட்டு திறமைகளை பெறுவதற்கான பாடல். அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க, மறுமையில் இன்பம் உண்டாக, அகால மரணமும் துர்மரணமும் வராமல் இருக்க, இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க, சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்க, திருமணம் நிறைவேற, பழைய வினைகள் வலிமை பெற, நவமணிகளை பெற, வைரம், மரகதம், நீலம், கோமேதகம், பவளம், மாணிக்கம், முத்து, புட்பராகம், வைடூரியம் ஆகியவைகள் நவமணிகள் ஆகும். வேண்டியதை வேண்டியவாறு அடைய, கருவிகளை கையாளும் வலிமை பெற, பூர்வ புண்ணியம் பலன் தர, நல் அடியார் நட்பு பெற, உலகினை வசப்படுத்த, தீமைகள் ஒழிய, பேத புத்தி நீங்க. பேத புத்தினா அறியாமை. உலகோர் பழியிலிருந்து விடுபட, நல் நடத்தையோடு வாழ, யோக நிலை அடைய, உடல் பற்று நீங்க, மரண துன்பம் இல்லாதிருக்க, அம்பிகையை நேரில் காண, மோகம் நீங்க, இம்மையில் பெருஞ்செல்வம் அடைய, பொய்யுணர்வு நீங்க, கடன் தொல்லைகள் தீர, விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த. மோன நிலைனா உண்மை நிலை. யாவரையும் வசீகரிக்கும் ஆற்றல் உண்டாக, வறுமை ஒழிய, மன அமைதி பெற, பிள்ளைகள் நல்லவர்களாக வளர, மெய்யுணர்வு பெற, மாயையை வெல்ல, எத்தகைய அச்சமும் அகல, அறிவு தெளிவோடு இருக்க, பக்தி பெருக, ஆண் மகப்பேறு அடைய, கவிஞராக, பகைவர்கள் அழிய, நிலம் வீடு போன்ற செல்வங்கள் பெருக, சகல சௌபாகியங்களும் அடைய, நுண் கலைகளில் சித்தி பெற, மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற, பிறவிப் பிணி தீர, பெண்களுக்கு குழந்தை பேறு உண்டாக, தொழிலில் மேன்மை அடைய, விதியை வெல்ல, தனக்கு உரிமையானதை பெற, பகை அச்சம் நீங்க, சகல செல்வங்களையும் அடைய, கட்டுகளிலிருந்து விடுபட, நிலையான மனமகிழ்ச்சி நிலைத்திட, நன்னடத்தை உண்டாக, மன ஒருமைப்பாடு அடைய, ஏவலர் பலர் உண்டாக. ஏவலர்னா பணிவிடை செய்வோர். தர்ம சங்கடங்கள் நீங்க, துன்பங்கள் நீங்க, ஆயுத பயம் நீங்க, செயற்கரிய செய்து புகழ் பெற, எப்போதும் அம்பிகை அருள் பெற, யோக சித்தி பெற, கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்க, அரசாங்கச் செயலில் வெற்றி பெற, மனநிலை பக்குவமடைய, உள்ளத்தில் ஒளி உண்டாக, மனநிலை தூய்மையாக, தூய மனநிலை பெற, எங்கும் தலைமையும் புகழும் பெற, புகழும் அறமும் வளர, வஞ்சகர் செயல்களிலிருந்து பாதுகாப்பு பெற, அருள் உணர்வு வளர, அம்பிகையை மனத்தில் காண, நூற் பயன். இப்படி இந்த நூற்றி ஓரு வரங்களையும் ஒரு மனிதன் பெற்றுவிட்டால் மகிழ்ச்சிக்கும் மன நிம்மதிக்கும் அளவே இல்லைங்க. இப்படி அபிராமி பட்டர் எழுதிய அருளிய அபிராமி அந்தாதி பாடல் வரிகளையும் பொருளையும் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வரோம். இது வரைக்கும் பார்த்த பாடல்களின் பொருளை தொகுப்பை வந்து இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை நேரம் கிடைக்கும்போது பார்த்து பயன்பெறுவோம். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி அன்னையோட அருள் அனைவருக்கும் கிடைத்து மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்துடனும் வாழ அனைவருக்காகவும் அனைவரும் பிரார்த்திப்போம். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.